உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து உருண்டை குழம்பு. உருண்டை குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையான குழம்பு. அந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள், எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
வாங்க உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய், சீரகம், இதை மூணுத்தையும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற விடணும். ஊற விட்டு தண்ணியை வடிகட்டி மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். இதை வந்து நம்ம கால் கிலோ கடலைப்பருப்பு, பத்து பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம், நூறு கிராம் தக்காளி, பொடிச்ச நறுக்குனா பச்சை மிளகாய் மூணு, இடித்து வச்ச பூண்டு பல் பத்து, நூறு கிராம் பெரிய வெங்காயம். இது வந்து நல்லா பொடிசாக வச்சு நறுக்கி வச்சுக்கணும். இது உருண்டையில் போடுறதுக்காக. மூணு பட்டை மிளகாய், ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு கடுகு, அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லி இலை ஒரு மூணு கொத்து, குழம்பு மிளகாய்த்தூள் அஞ்சு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், புளி கரைச்சல் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி தனியாக வச்சுக்கணும். இந்த கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய், சீரகம் போட்டதை நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம் மிக்சியில். இந்த கடலைப்பருப்பை இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதில் இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். லேசாக போட்டால் போதும், ஏன்னா குழம்புல நம்ம உப்பு போட போகிறோம். அது கூட இந்த கருவேப்பிலையும் நல்லா பிச்சு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா அதையும் போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா பிசைஞ்சு உருண்டையாக பிடிக்கணும். நம்ம இந்த மாதிரி சைஸில் உருண்டையாக பிடிச்சி இப்படி தட்டில் வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக பிடிச்ச, ரொம்ப அழுத்திலாம் பிடிக்க வேணாம், சாதாரணமாக அப்படி. ரொம்ப சுவையான ஒரு குழம்பு இது. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நல்லா உருட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி இட்லி தட்டில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை அப்படியே எல்லாத்தையும் தடவி வச்சு இந்த உருண்டைகளை அதில் வச்சிடலாம்.
இந்த மாதிரி வச்சு நம்ம இட்லி பானையை மூடியை போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் வேக விட்டுடலாம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம இதில் வெந்தயம், கடுகு, சோம்பு கலந்த இந்த இதை கொட்டிடலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அது கூடவே இந்த பட்டை மிளகாயும் கொட்டிக்கலாம், பூண்டையும் கொட்டிக்கலாம். இடித்து போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ இதில் இடித்து போட்டிருக்கோம். இந்த வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், இந்த தக்காளியும் அதில் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம வீட்டு குழம்பு தூள் இது ஒரு அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வீட்டு குழம்பு மிளகுத்தூள். அதனால் உங்கள் காரத்துக்கு உங்கள் வீட்டு காரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அப்படியே நம்ம கொதிக்க விடலாம்.
நல்லா ஒரு கால் மூடி தேங்காய் துருவலை எடுத்து அதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நம்ம இதை மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் குழம்புக்கு. இதுவும் நல்லா கொதிச்சு வருது. இப்போ இந்த புளி கரைசல் தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ புளிக்கரைசல் தண்ணியை ஊற்றிக்கிட்டு நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ உங்களுக்கு அந்தந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிங்க. இப்போ உப்பு கொஞ்சம் அதில் போட்டுங்க. குழம்பு நம்ம இப்போ நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தேங்காய் சோம்பு போட்டு பேஸ்ட்டை நம்ம அதில் ஊற்றிடலாம். குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த உருண்டையை முன்னாடியே எடுத்து ஆற வச்சு வச்சுட்டோம். நல்லா வந்திருக்கு. அப்படியே ஒன்று ஒன்றா இந்த குழம்புல அப்படியே இறக்கிடலாம். ஆற வச்சு போடணும் உருண்டையை. நான் நல்லா ஆற வச்சிட்டேன். இந்த உருண்டையை ரொம்ப களைச்சி விடாமல் அப்படியே வச்சு கொதிக்க விட வேண்டியது. இந்த உருண்டை குழம்பு நல்லா ரெடி ஆகிட்டு எண்ணெய்லாம் அப்படியே திரண்டு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம அந்த மல்லி இலையை தூவி குழம்பை இறக்கிடலாம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஆமாம்பா, டேஸ்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த உருண்டை எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சூடு தாங்கலை. ம் இப்போ உண்மையாக உருண்டை அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
குழம்பு அல்டிமேட்டாக இருக்குது. செம்ம வாசனையாக நல்ல ருசியோட. ம் ஆஹா, பாருங்க எவ்வளோ சாஃப்டா அப்படி கையை வச்சோடனே உடையுது பாருங்க. ம் அந்த உருண்டையில் இருக்கிற அந்த ஜீரகத்தோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.